1 ராஜாக்கள் 19 அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்தை வாசி.
ஒரு சூரியன் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி,
அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி
ஒரு தூதன் தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான்.
எழுந்திருந்து புரோஜனம் பண்ணி என்று சொன்னால், வாசிங்க தொடர்ந்து.
அவன் விழித்து பார்க்கிற போது,
அவன் விழித்து பார்க்கிற பொழுது இதோ
இதோ கடலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
இருந்தது.
அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்துக் கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து
என்ன செஞ்சான்? சோத்திரம் கொஞ்சம். அவன் என்ன செஞ்சான்? முதலாவது கர்த்தர் என்ன செய்கிறார்? எலியாவை, சோத்திரம், எலிசாவை இல்ல எலியாவை ஆண்டவர் என்ன செய்கிறார்? தட்டி எழுப்புகிறார். தூதனை கொண்டு தட்டி எழுப்புகிறார். அருமையா தேவனுடைய பிள்ளையே, அவர் தட்டி எழுப்பி சொல்லுகிறார், நீ எழும்பி புசி. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எழும்பி புசின்னு சொல்லப்படுகிறது. அங்கே எழும்பி புசின்னு சொல்லும்போ அவன் விழிக்கிறான். விழித்து பார்த்தா என்ன இருந்துச்சு? கொஞ்சம் சத்தமா வாசிங்க.
கடலில் சுடப்பட்ட அடையும்
தழலில் சுடப்பட்ட அடையும்
ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும்
ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும்
அவன் தலைமாட்டில் இருந்தது.
அவன் தலை மாட்டில் இருந்தது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அவனுக்கு சொந்தமான ஆகாரம் என்று சொல்லி அவனுக்கு ஆண்டவர் ஆகாரத்தை கொடுத்தார். அல்லேலூயா. ஏன் சொல்லுங்க? அவன் கர்த்தர் நடத்துவார் என்று சொல்லி நம்பி இருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த தேவ மனுஷன் எழும்பி பார்க்கும் பொழுது கனல்ல சுட்டப்பட்ட அடையும் நல்ல கலச தண்ணீரும் அவன் தலை மாட்டில் இருந்துச்சு. அல்லேலூயா. தொடர்ந்து வாசியுங்கள்.
திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி,
மறுபடியும் அவன் கர்த்தருக்காய் காத்திருக்கிறான். தட்டி எழுப்பி
எழுந்திருந்து போஜனம் பண்ணு,
எழும்பி இருந்து போஜனம் பண்ணு.
நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு பிரயாணம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் இருதயம் இயேசு போதும் என்று சொல்லி காத்திருக்கிறதா?
உனக்காக வேண்டிய காரியத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ இன்னும் கர்த்தருக்காய் காத்திரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ போக வேண்டிய பிரயாணம் இன்னும் வெகு தூரம் இருக்கு. அல்லேலூயா. நீ போக வேண்டிய தூரம் இன்னும் வெகு தூரம் இருக்கு தேவ பிள்ளையே. நீ பார்க்க வேண்டிய காரியம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உனக்காக வைக்கப்பட்ட காரியம் உனக்காக சுதந்திரமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. தலைமாட்டில் வச்சிருக்கனா அதனுடைய அர்த்தம் வேற ஒண்ணும் இல்ல, உனக்கு சுதந்திரமாய் வைத்திருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ தேடி போக வேண்டிய அவசியம் அல்ல, கர்த்தர் சுதந்திரமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கிறிஸ்துவுக்காய் காத்திருக்கிறாயா? கிறிஸ்து போதும் என்று சொல்லி காத்திருக்கிறாயா? இயேசு போதும் என்று சொல்லி காத்திருக்கிறாயா? உன் தேவையை நினையாது இயேசு போதும் என்று சொல்லி காத்திருக்கிறாயா? ஒரு கையில பைசா இல்லாம இருக்கலாம், காசு உனக்கு ஜீரோ பேலன்ஸா இருக்கலாம் தேவ பிள்ளையே. அந்த ஜீரோல அந்த கரத்துல காசை எதிர்பார்க்கிற கரத்துல இயேசு இந்த கரத்தை பிடிச்சா மட்டும் போதும்னு சொல்லி நிற்கிறாயா? உனக்கான சுதந்திரம் உனக்கு சுதந்திரமாய் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா அவருக்கு தெரியும், அவர் சொல்லுகிற சத்தம் என்னன்னு சொன்னா நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கிறது. அல்லேலூயா.